தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கால இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 75 சென்ட்டுங்க. புஞ்சைங்க. இது பஞ்சாயத்து ஜல்லி ரோடு. இது பஞ்சாயத்து ஜல்லி ரோடுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 200 அடி வருதுங்க. 200 அடி ரோட்டில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான சைட் இது. இது ஒரு புஞ்சை இடங்க. இது மொத்தம் 74 சென்ட்டு. நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேல்மருவத்தூர் டு வந்தவாசி போகிற மெயின் ரோட்லேருந்து மருதாடு ஊராட்சியிலேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்ரு உட்புறமாக தான் சைட் வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இடம் வந்து கொஞ்சம் முள்ளுங்கில்லுமாக தான் இருக்குது. இடம்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. இது வந்து 75 சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடம். இது நம்ம சைட்லேருந்து வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல அருமையான சைட்டு. நமக்கு சைட்டுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆறு ஒன்று போதுங்க. அதனால் வந்து இங்கே வந்து 10 அடியிலே வந்து தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து கிணறு கிடையாது, போர் தான் அதிகமாக. 10 அடியிலே தண்ணி கிடைக்குங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. பவுண்ட்ரி காட்டுற பாருங்க, இதாங்க நம்ம பவுண்ட்ரி. 75 சென்ட்டுங்க. இடம் வந்து கொஞ்சம் முள்ளுலாம் இருக்குது. இடம் சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஃபைனல் ரேட் வந்து 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 200 அடி ஃப்ரண்டேஜில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் 75 சென்ட்டுங்க. 20,000 ரூபாய் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. ஒரு புஞ்ச இடம் இது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. செங்கல்பட்டு 45 கிலோமீட்ரு. அந்த ஸ்ட்ரைட்டாக அந்த பனைமரம் வருது பாருங்கள், அதாங்க நம்ம பவுண்ட்ரி. அப்படியே ஒரே ஸ்கொயராக வருது பாருங்கள். தென்னை மரம், இந்த தேக்கு மரம் அப்படியே வருது பாருங்கள். முன்ன பாருங்கள் பனை மரம் ஒரே ஸ்கொயருங்க. 200 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. 75 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஃபைனல் ரேட்டு 20,000 ரூபாங்க. இது இடம் வந்து சுத்தம் பண்ணி அளந்து கல் போட்டு கொடுத்துருவாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் வரும். இதுதான் நம்ம சைட்டு. சைட்டு பவுண்டரி காட்டுற மாதிரிங்க. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க சைட்டு. இங்கே பாருங்கள், பனை மரம் தேக்கு மரம் ஃபுல்லாகவே நம்ம சைட்டில் தான் வருது. 75 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இதில் போர்வெல் இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. ஒரு ட்ரை லேண்டு தான். கம்பம் மட்டும் நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கம்பம் இருக்குதுங்க. நம்ம போர் போட்டுக்கலாம்.
75 சென்டில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இதுதாங்க நம்ம பவுண்ட்ரி சைட்டு. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இதுதான் நம்ம சைட்டுங்க. இது 75 சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.